ராகு பகவானினுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த ராகு என்பவர் பிரம்மாண்டத்தை குறிப்பவர் அப்படின்னு அர்த்தம். பிரம்மாண்டம் அப்படின்னா ஒரு விஷயம் சின்னதாக இருக்குது அப்படின்னா அதை பெரிதுபடுத்தி காட்டுறது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அந்நியம் அப்படிங்கிறது ராகுவினுடைய ஒரு தன்மை. அதாவது அயல் நாடு, அயல் தேசம் அப்படிங்கிறது அந்நியத்தை குறிக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது இப்போ நம்ம வந்து பாரத தேசத்தில் மதுரையில் பிறந்திருக்கோம் அப்படின்னா இது வந்து நம்மளுடைய தாய்நாடு, தாய் மண் அப்படிங்கிற நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ மதுரை அப்படிங்கிறது நமக்கு வந்து அந்நியம் ஆகாது. அப்போ இந்த மதுரையை விட்டு அல்லது பாரத நாட்டை விட்டு நம்ம வேற ஒரு அயல் நாட்டுக்கு செல்றோம் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து ஒரு அந்நியமாக போயிடுது. ஏன் அப்படின்னா அங்கே உள்ள கலாச்சாரம் அப்படிங்கிறது வேற, அங்கே உள்ள உணவு முறைகள் அப்படிங்கிறது வேற, அங்கே உள்ள பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது வேற. இப்போ ஒருவர் வந்து மதுரையிலே இருக்காரு, ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேலை நிமித்தமாக வேற ஒரு அயல் நாட்டுக்கு போகிறார். லண்டன், கனடா இந்த மாதிரியான சில அயல் நாட்டுக்கு.